வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: இச்சை முடித்தால் எழும்பிளவு யோகி இச்சை முறையாய் இயங்கும் அமைதியில் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: இச்சை எழும்போதே காரணம் கண்டிட, இச்சை முடித்திட சூழ்நிலை பார்த்திட, இச்சை முடிந்தால் எழும்பிளவு யோகி இச்சை முறையாய் இயங்கும் அமைதியில் என்ற ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல, உடலில் விண்பயிராக விரைந்து ஆற்றுங்கால் உணர்ச்சி தேவை முயற்சி செயல் விளைவு, உடலில் உள்ள இன்ப துன்ப அனுபவம் உற்ற அனுபவம் சிந்தனை தெளிவு, உடலுள்ள மாற்றம் முறைமுடிவு பத்தும் ஒவ்வொன்றாய் புலன்களில் விருந்தாட்ட உடலளவில் நின்றாட்ட மனம் என்கின்றோம், ஓங்கி விண் பரமறிய அறிவென்கின்றோம் என்று இந்த பாடல் கொடுத்திருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? வாழ்நாள் முழுவதும் நமக்கு தேவைகள் இருந்து கொண்டே இருக்கு. பசி தாகம், தட்பவெப்ப ஏற்றத்தாழ்வு, உடல் கழிவு வெளியேற்றம், ஒரு பதினாலு கழிவுகள் நம்ம உடல்ல வெளியேறிக்கொண்டே நாம் அதை நிறைவேற்றி தான் வாழணும். அப்ப அதற்கான ஒரு ஆசை, இச்சை, உணர்வு வரும்போது ஒரு பத்து படிநிலைகள்ல மனம் செயல்படும். பழக்க வழி எல்லோரும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த பழக்கத்திலிருந்து விடுபட்டு நாம விளக்கத்துக்கு மாறணும் என்று சாமிஜி சொல்லுவாங்க. பழக்கம்னா என்னன்னா உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபவம், அனுபவம். இந்த ஏழு அடிப்படையில நாம பழக்க வழி எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உடல் அளவுல எல்லை கட்டி கொண்டு இந்த உடலையே நான் என்ற அளவுல இந்த மனமானது இந்த பதினாலு செயல்கள் என்று சொல்லக்கூடிய கண்கள்ல ரெண்டு, மூக்குல ரெண்டு, நம்முடைய வாயில ஆறு, மலதுவாரத்துல ரெண்டு, பிறப்புறுப்புல ரெண்டு, இந்த பதினாலு செயல்கள்ல நாம ஈடுபட்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது, பழக்க வழி வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அளவுமுறை மீறும் மாறும் முரணாக அனுபவிப்போம், அலட்சியப்படுத்துவோம், அளவுமுறை காக்க முடியாது. அப்போ விளக்கத்துக்கு மாறணும்பாங்க. விளக்கம்னா என்ன? ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு. ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நமக்கு வரக்கூடிய அந்த இச்சை நாம அது ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்ற அளவுல நாம விளக்க வழி வாழ பழகிக்கொண்டோம் என்று சொல்லி சொன்னா அதுதான் நம்முடைய அறிவாட்சி தரத்துல உயர்வு.
ஆசையே இல்லாம இச்சையே இல்லாம வாழ முடியாது. நாம உதாரணத்துக்கு ஒரு சிலது மட்டும் எடுத்துக்கொள்வோங்க. இப்ப நமக்கு பசி வருது. அந்த பசி வந்த உடனே நாம சாப்பிட போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நமக்கு வெளியிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த எனர்ஜி எல்லாம் கிடைக்காது. வான்காந்தத்திலிருந்து, காற்றிலிருந்து, வெப்பத்திலிருந்து ஒரு மூணு மடங்கு எடுத்துக்கொள்ளுது. நாம உணவு நீர்ல இருந்து ஒரு மடங்கு நமக்கு கிடைக்குது. அப்ப நாம பசி வந்து ஒரு பத்து நிமிட நேரம் நாம கழிச்சு சாப்பிடும்போது அந்த வெளியிலிருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த எனர்ஜி எடுத்துக்கொள்ளும். அதன் மூலமாக நமக்கு சாப்பிட்ற சாப்பாட்டினுடைய அளவு கூட குறையும். அப்போ அளவு முறையோடு சாப்பிடும்போது அது உணவு ஜீரணமாகி உடலுக்கு தேவையான ரச, ரத்தம், மாமிசம், கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, சுக்கிலம் என்ற ஏழு தாதுக்களாக பிரித்து கொடுக்கும். அதுவே அளவு முறை மீறி சாப்பிடும்போது அது அஜீரண கோளாறால நமக்கு சிரமத்தை உண்டு பண்ணும். நாம எல்லோரும் இதை உணர்ந்திருக்கிறோம். இப்ப நமக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு உணர்வு இச்சையையும் நாம ஆராய்ச்சி தெளிவு முடிவு என்ற இந்த முன் அனுபவத்தின் அடிப்படையில நாம தெளிந்து அதை அளவுமுறை காத்து வாழணும். இப்ப உறக்கம், நாம மேலையில காலையிலிருந்து மூன்று வேளை நம்ம சாப்பிட்றோம், உடலை நெய்ய புடைக்க வைக்கிறோம், வலுவிழக்கிறோம். அதன் பிறகு ஒரு ஒன்பது மணி போல நமக்கு தூக்கம் வருது. தூக்கம் வந்த உடனேயும் நாம் உறங்க சென்றிடணும். அதன் பிறகு நாம் ஏதாவது டிவியில சீரியல் பார்க்குறோம் என்பதற்காகவோ அல்லது பணி இருக்கு என்பதற்காகவோ நாம தூக்கத்தை கலைச்சிட்டு நாம் அதில் ஈடுபடுறது துன்பத்தை தரும். அது உடலுக்கு கெடுதல். நாம இதை உணர்ந்து வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.